ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது வைகாசி மாதம் 32ஆம் தேதி ஜூன் 14 2024 வெள்ளிக்கிழமை பிருகுவாசரம் அல்லது சுக்கிரவாரம். அஷ்டமி திதி 47 நாழிகை 2 வினாடிக இரவு 12:49 வரைக்கும் இருக்கு. பூர நட்சத்திரம் நேற்றைய தினத்தினுடைய மீதி ஒரு நாழிகையும் 10 வினாடியும் இருக்கு. அதுக்கப்புறமா உத்தர நட்சத்திரம் வந்துடுறது. அடுத்தது சித்தங்கிறதான யோகம், பத்ராங்கிற சொல்லக்கூடிய ஒரு கரணம். சித்தனங்கிறதான யோகம் 35 நாழிகை 56 வினாடியும், பத்ராங்கிறதான கரணம் 14 நாழிகை 34 வினாடிகளும் இருக்கு. இதுல தியாஜ்யங்கிறது 21 நாழிகை 6 வினாடி இருக்கு. 21 நாழிகைங்கிறது 2 மணி 20 நிமிஷம். அதுலேருந்து 1.5 மணி நேர அவகாசம், 3.75 நாழிகை சுபகர்மங்களை விளக்கத்தக்கது நல்லது. இன்றைய தினம் அஷ்டமி திதியில மிதுன ரவி மாசம் பிறக்க போறது, பிறக்கிறது. அதாவது அடுத்த மாசம் ஆனி மாசமானது பிறக்கிறது. அதனுடைய நாழிகை 55 நாழிகைங்கிறது இரவு 1 மணிக்கு மேல இந்த டைமானது வருது. இன்றைய தினத்துல உள்ள விசேஷமான ஒரு விஷயம் என்ன பார்க்க போறோம்னா, மூணாவது ராசியான மிதுன ராசியை பார்க்கிறோம். மிருகசீரிஷத்தினுடைய பின் 2 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்துடைய முழு நட்சத்திரம் 4 பாதங்களும், புனர்பூச நட்சத்திரத்துடைய முன் 3 பாதங்களும் அடங்கியது மிதுன ராசி ஆகும்.